ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேபிஸ்க்கு கொடுக்கக்கூடிய சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இந்த ஃபுட்டை நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலே கொடுக்கலாங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்திருக்கேன், அதாவது பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன், பொன்னி அரிசி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இது ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. நான் மதியானம் செய்யறதுக்கு காலையிலேயே அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுட்டேங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக மசியும் செய்யும், டைஜஷனுக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்க. சாம்பார் சாதம் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டுங்க. ஒரு மூணு போல் சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு குட்டி தக்காளியில் காவாசி கட் பண்ணி போட்டிருக்கேங்க. தக்காளியுமே நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ண காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பூசணி ஒரு சின்ன அளவு தாங்க எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு பீன்ஸ் எடுத்துருந்தேங்க. ஒரு அரைவாசி கேரட். இந்த மூணு காயுமே நல்லா வணக்கி விட்டுட்டு கழுவி வச்சிருக்க அரிசியும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வணக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வணங்குறப்பே பூண்டு சேர்த்துருக்கணுங்க, நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்களும் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை சீரகத்தூள் சேர்த்துருக்கேங்க. அதோடைய கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை தான், எல்லாமே கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாமே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சீரகம் எப்பவுமே முழுசாக சேர்க்கக்கூடாதுங்க, ஏன்னா குழந்தைங்களுக்கு மெல்றதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நான் சீரகத்தூள் மிளகுத்தூள் எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்பவுமே சாப்பாடு செஞ்சால் கூட பருப்பு சாப்பாடு இதுக்கு எல்லாமே வந்து சீரகத்தூள் அரைச்சி வச்சுட்டு அதை போட்டு மிக்ஸ் பண்ணி பருப்பு சாப்பாடு இல்லை எதில் வேணாலும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. பாப்பாங்களுக்கு மெல்றதுக்கும் அது ஈஸியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நான் நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். நான் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தாங்க வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றுனேங்க. அதனால் பாருங்கள் நல்லாவே வந்து குழஞ்சி வந்துருந்துச்சு. விசிலுமே பார்த்துட்டிங்கன்னா மீடியமில் வந்து ஆறு விசில் விட்டேன். சிம்மில் வச்சு ரெண்டு விசில் விட்டேங்க. சாப்பாடு நல்லா குழைவாக இருந்துச்சு.
கையாலேயே மசிக்கிறப்ப நல்லாவே மசிக்க முடிஞ்சிச்சுங்க. பீன்ஸ் இருக்கங்காட்டி தாங்க வந்து நான் மேஷ் பண்ணேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து கையாலேயே வந்து மேஷ் பண்ணி கொடுக்குற பாருங்க. மிக்சியில் வந்து நல்லா அடித்து கொடுத்து பழகிட்டிங்கன்னா மென்று சாப்பிட்டு பழக மாட்டாங்க. அப்புறம் பின்னாடியெல்லாம் சாலிட் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால கையில் மேஷ் பண்ணி கொடுக்குறது ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.